வணக்கம். திருப்பூரை சார்ந்த 27 வயது இளம்பெண் rithanya கல்யாணம் ஆகி 78 நாட்கள்லேயே தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. இன்னமும் இந்த ரிதன்யாவினுடைய மரணம் பற்றிய பேச்சாக தான் இருக்குது. அதை பற்றின அந்த பேச்சும் அடங்கலை, நியூஸும் ஓயலை. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவையே, ஏன் அந்த உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவமாக தான் இந்த சம்பவம் இருக்குது. நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். திரும்பவும் இந்த வீடியோ போட காரணம், இப்போ அவங்க அம்மா செய்தியாளர்களில் சந்தித்து பேசும்போது அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக புகுந்த வீட்டில் தன்னுடைய மகள் rithanya அனுபவித்த சித்திரவதைகளை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. அதில் ஒரு கடைசியாக அவங்க ஒரு செய்தி அப்படி போகிற போக்கில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த செய்தி வந்து ரொம்ப முக்கியமான செய்தி. அதுலேயும் குறிப்பாக பெற்றோர் அதை கவனமாக கேட்டு அதை கடைபிடிக்க வேண்டிய ஒரு செய்தி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
ஒரு தடவை ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு நபர் அவர் வந்து பெண்களை பற்றி ஒரு டாக் கொடுத்துருந்தார். அந்த வீடியோவை எனக்கு பார்க்க முடிஞ்சுது. அதில் அவர் வந்து பெண்களுடைய பெருமையை பற்றி ரொம்ப ஆகா ஓஹோன்னு பெண்களை பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருந்தார். அப்போ அதில் அவர் குறிப்பிட்டிருந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து அப்படியே வேரோட பிடுங்கி கொண்டு போய் இன்னொரு இடத்துல நட்டு வச்சாலும் அந்த இடத்துலையும் அவங்க வந்து துளிர்க்க தளிர் விட ஆரம்பிச்சிருவாங்க, வேர் பிடிச்சு வளர ஆரம்பிச்சிருவாங்க. அது பெண்களுக்கு மட்டுமே உரிய தனித்துவமான ஒரு செயல். ஆனால் ஆண்களால் அப்படிலாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்படி அதில் உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து தான் பிறந்த வீட்டில் ஒரு விதமான சூழல்ல வளர்ந்துருப்பாங்க, ஒரு விதமான கலாச்சாரத்தில் வளர்ந்துருப்பாங்க, ஒரு விதமான குடும்ப பின்னணியில வளர்ந்துருப்பாங்க. ஆனால் புகுந்த வீட்டுக்கு போகும்போது அது என்டையர்லி டிஃப்ரெண்டாக இருக்கும். முற்றிலும் மாறுபட்ட ஒரு கலாச்சார பின்னணி, ஒரு குடும்ப பின்னணி, ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அந்த வீட்லேயும் அவங்க வந்து தங்களை தாங்களே அதுக்கு தகுந்த மாதிரி தகவமைத்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் ஏன் இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ரிதன்யாவினுடைய அம்மா தன்னுடைய மகள் புகுந்த வீட்டில் அனுபவிச்ச சித்திரவதைகள் அந்த சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த புகுந்த வீடு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஒருவேளை எல்லா பெண்களும் இன்னைக்கு அப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வேற வழி அவங்களுக்கு தெரியல. ஆனா அந்த புகுந்த வீடே ஒரு போர்க்களம் ஆயிட்டா அந்த பெண் என்ன செய்வா, என்ன செய்ய முடியும், எத்தனை நாளைக்கு தான் போராடுவா இல்லையா? அந்த ரிதன்யாவினுடைய அம்மா ஒன்னொன்னா அந்த மகள் அனுபவிச்ச சித்திரவதைகளை ஒன்னொன்னா அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. அதாவது அந்த மகள் அணு அணுவா அவளுடைய உடல் மீது நடத்தப்பட்ட பாலியல் ரீதியான சித்திரவதைகளையும் அவங்க சொல்ல தொடங்கியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரிய போர்க்களம் போலதான் அவளுடைய வாழ்க்கை இருந்திருக்கு. திருமணமாகி 15வது நாள்லேயே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து அங்க நடந்த கொடுமைகளை எல்லாம் சொல்ல தொடங்கியிருக்காங்க, வரதட்சணை கொடுமையை பற்றியெல்லாம். சரி, நான் இப்போ அவங்க அம்மா சொன்ன அந்த சோகங்கள் அதெல்லாம் நான் திரும்ப திரும்ப ஒன்னொன்னா சொல்ல எல்லாரையும் சோக கடல்ல ஆழ்த்த விரும்பலை. நீங்க நிறைய வீடியோக்கள் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது அவங்க கடைசியில சொன்ன அந்த ஒரு செய்தி. ஏன்னா இன்னைக்கு பெண் பிள்ளைகளும் அவங்கள பெற்றவங்களும் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதாவது நம்முடைய பிள்ளையினுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ, கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவளுக்கு வரக்கூடியவன் எப்படி இருப்பானோ தெரியலையே, அவளுடைய திருமண வாழ்க்கையே எப்படி ஆகுமோ தெரியலையேன்னு பரிதவிக்கக்கூடிய பெற்றோர். இன்னைக்கு ஒரு விதத்துல பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள்லாம் அடி வயிற்றுல நெருப்ப சுமந்துட்டு இருக்கிற மாதிரி உள்ள ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க. இது போன்ற இந்த ரித்தன்யாவுக்கு நடந்த சம்பவங்கள்லாம் அவங்கள்ட்ட வந்து ஒரு விதமான பீதியை உண்டாக்கி இருக்குது அப்படிதான் சொல்லலாம். பெண் பிள்ளைகளும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. ஐயோ, கட்டாயம் கல்யாணம் பண்ணி தான் ஆகணுமா, நான் கல்யாணம் பண்ணா எனக்கு வரக்கூடிய நபர் இந்த ரித்தன்யாவுக்கு கணவரை போல உள்ள ஒரு நபர்னா நான் எப்படி மேனேஜ் பண்ண முடியும், இப்படியெல்லாம் அவங்க ஒரு சைடில் புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அம்மா சொன்ன அந்த விஷயம் ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயம். எல்லாரும் தயவு செய்து அதை காது கொடுத்து கேட்கறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்த்து நில்லுன்னு சொல்லி வளர்க்காம இருந்துட்டோம், அப்படி சொல்லி வளர்த்திருந்தா அவ எதிர்த்து நின்றுப்பா, போடான்னு சொல்லிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீ ரியாக்ட் காமிச்சிடாத, சரிங்கத்தினா அவங்க காலப்போக்கு உன் மேல அன்பை காட்டுவாங்க சொல்லிட்டு எதுக்கு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருந்தேன்னா அப்ப அவங்க போடான்ட்டு வந்திருப்பான்.
அந்த பெண்ணினுடைய அந்த மகளினுடைய ஆடியோ கேட்கும்போதே அப்படிதான் இருந்தது. ரொம்ப அமைதியான சாந்தமான ஒரு பொண்ணு, யாரையும் எதிர்த்து பேசாத ஒரு பொண்ணு அப்படிதான் நினைக்க தோணுச்சு.
நான் கோழை ஆயிட்டேன். எதையும் ஃபேஸ் பண்ண முடியல என்னால. நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன். இதை எப்படி சொல்றது? உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா. நான் லூஸ் ஆயிட்டேன். ஐம் சாரிப்பா.
இது வந்து இன்னைக்கு பெற்றோருக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்கு வந்து எதிர்த்து பேசுறதுக்கு பெற்றோர் அனுமதி கொடுக்கணும். பெண் பிள்ளைகள் எதிர்த்து பேச பெற்றோர் அனுமதி கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில இந்த குடும்பங்கிற அமைப்பு வந்து பெண்களுக்கு ஃபேவரா இல்லை, பெண்களுக்கு சாதகமா இல்லை, பெண்களை வாழவும் விடலை, வாழ அனுமதிக்கலை, பெண்களுடைய வாழ்க்கையை பறிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு குடும்பம் வந்து பெண்களை முடக்கி போடக்கூடிய ஒரு விதத்துல இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நம்ம தானே சொல்றோம் குடும்பம்னா இப்படிதான் இருக்கும், முன்ன பின்னதான் இருக்கும், நீ தான் அனுசரிச்சு போகணும் அப்படி சொல்றோம். இப்படிதானா எப்படி? அது ஒன்ன வாழ விடாது, ஒன்ன வாழ அனுமதிக்காது, நீ நினைச்சது மாதிரி அங்க இருக்க முடியாது, உன்னை ஒரு பாலியல் பொருளாதான் அது நடத்தும், உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தராது, நீ ஒரு அடிமையை போலதான் அங்க செய்ய வேண்டியது இருக்கும், எல்லாத்தையும் நீ தலையாட்டிட்டு சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடணும், அட்ஜஸ்ட் பண்ணிடணும், அல்லது உன்னால வாழ முடியாது. நீ அப்படியே அங்க நீ அட்ஜஸ்ட் பண்ணாம நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னா உன்னை வாழா வெட்டின்னு சொல்லி இந்த சமூகம் சொல்லும். அது மிகப்பெரிய தலைக்குனிவை உண்டாக்கும். இதுதானே அந்த டயலாக். அதாவது குடும்பம்னா இப்படிதான் இருக்கும், நீ தான் அனுசரிச்சு போகணும்னு சொல்லக்கூடிய டயலாகில் இருக்கக்கூடிய உள் அர்த்தம். அப்படி எல்லாத்தையும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லி சொல்லியே அந்த பெண் பிள்ளைகளை வந்து எதிர்த்து பேசுன்னு சொல்லக்கூடாதுன்னு நம்ம அதை மறைமுகமாக சொல்கிறோம். நீ எதிர்த்து பேசவே கூடாது, நீ அங்கே எதிர்த்து பேசுனேன்னா அது உன் அப்பா அம்மாவுக்கு பெரிய தலைக்குனிவு, உன்னை வளர்த்த விதமே சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இப்படியே தான் நம்ம அந்த பெண்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி, அதில் குறிப்பாக திருமணமாகி போகும்போது சொல்லக்கூடிய அறிவுரையே, பெண் பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையே இதுதான். என்ன நடந்தாலும் நீ பொறுத்துக்கிடணும், நீ அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, வீட்டிலேயே அப்பா தொடங்கி அம்மா, அண்ணன், அக்கா எல்லார்கிட்டையுமே அந்த பெண் எதிர்த்து பேசுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். தனக்கு பிடிக்காததுக்கு நோ சொல்லதுக்கு அவளுக்கு அனுமதி கொடுக்கணும். வீட்டிலேயே அது ப்ராக்டிக்கலாக அது நடந்தாதான் வெளியில போகும்போது, ரோட்ல நடக்கும்போது, அல்லது ஒரு பொதுவான இடத்துல, பொது வெளியில அவளுக்கு அந்த ஒரு பெண்ணுக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்படும் போது அவ வந்து எதிர்த்து தைரியமா செயல்பட முடியும், எதிர்த்து குரல் கொடுக்க முடியும், எதிர்த்து பேச முடியும். அல்லது பாவம் போல இப்படி வந்துச்சு, என்னால் எதுவுமே முடியாது, இந்த rithanya சொல்லி சொல்லி அழுதது மாதிரி தன்னுடைய மரணத்தை தானாகவே அணைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு தான் பெண்கள் தள்ளப்படுவாங்க. இன்னைக்கு நிறைய பெற்றோர் வந்து ரொம்ப பெருமை அடிச்சுக்கிட்டோம், இந்த சொல்லுவாங்க பீத்திக்கிடுறோம் அப்படின்னு. அது உண்மையில சொல்லப்போனால் அந்த வார்த்தை தான் ரொம்ப பொருத்தமான வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். என் பொண்ணு அப்படியாங்க இப்படியாங்க, நான் அப்படி வளர்த்து வச்சிருக்கேன் இப்படி வளர்த்து வச்சிருக்கேன், இருன்னு சொல்ல இடத்துல இருப்பா, நாங்கள் எங்களுக்கு விருப்பம் இல்லாத எதையுமே செய்ய மாட்டா, வீட்டு சத்தம் அவளுடைய சத்தம் வெளியிலேயே கேட்காது, இப்படி சொல்லி ரொம்ப சூப்பராக வளர்த்து வச்சிருக்கதாக, பெண் பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கதாக வந்து ரொம்ப பெருமை அடிச்சுக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட பெற்றோருக்கு நான் சொல்ற, தயவு செய்து இனி அப்படி சொல்லாதீங்க. வெயில்லையும் மழையிலையும் சூறாவளி காற்றுலையும் புயல் காற்றுலையும் போராடி ஜெயிக்கிறது தான் உங்க பெண் பிள்ளைகளுக்கு தேவைங்கிறத கற்றுக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த குடும்பமா இருந்தாலும் சரி, சமூகமா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருந்தாலும் சரி, கலாச்சாரமா இருந்தாலும் சரி, இதுல ஒரு அமைப்பு கூட பெண்களுக்கு சாதகமா இல்லை. எல்லாமே பெண்களுக்கு எதிராக தான் இருக்குது. அப்போ பெண் பிள்ளைகளை தைரியமா வளர்க்கறத தவிர இந்த சமூகத்துல பெற்றோருக்கு வேற வழியே கிடையாது. ஸோ பிள்ளைகளை தைரியமா வளர்ப்போம். அது மட்டும் இல்லை, குடும்பங்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பா வாழக்கூடிய ஒரு இல்லமாக அல்லது ஒரு இடமாக மாற நம்ம எல்லாருமே இணைந்து முயற்சி செய்வோம். இனி ஒரு rithanya இறக்க நம்ம அனுமதிக்க கூடாது. இணைந்து உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.